Hi friends, welcome to GD LAW STUDIES. இன்றைக்கி வீடியோவில் டிவோர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். divorce எத்தனை வகைப்படும், divorce வாங்குறதுக்கு என்னென்ன ரீசன்கள் சொல்லலாம், அது மட்டும் இல்லாத divorce வாங்குறதுக்கான ப்ரொசீஜர் என்னென்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முக்கியமாக இந்த வீடியோ யாருக்காகனா hindu முறைப்படி, அதாவது Hindu Marriage Act 1955 கீழே hindu முறைப்படி திருமணம் பண்ணியிருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. நீங்கள் கேட்கலாம், முஸ்லீமுக்கு தனியாக இருக்கா, கிறிஸ்டினுக்கு தனியாக இருக்கானா? கண்டிப்பாக இருக்குது. முஸ்லீமுக்கு முஸ்லீம் marriage ஆக்டுக்கு கீழே தான் divorce வாங்க முடியும். கிறிஸ்டினுக்கு கிறிஸ்டின் marriage ஆக்டுக்கு கீழே தான் divorce வாங்க முடியும். இதுவே அவங்க இன்டர்கேஸ்ட் marriage, அதாவது கலப்பு திருமணம் பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுக்கு ஸ்பெஷல் marriage ஆக்ட் இருக்குது, அதுக்கு கீழே தான் அவங்க divorce வாங்க முடியும். இதை பற்றின வீடியோ உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கான வீடியோ தனியாக நான் வீடியோ மேக் பண்ணி போடுறேன். இன்றைக்கி வீடியோவில் Hindu Marriage ஆக்டுக்கு கீழே கல்யாணம் பண்ணியிருக்கவங்களுக்கு hindu முறைப்படியான டிவோர்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இரண்டு வகையான Hindu Marriage ஆக்டுக்கு கீழே divorce இருக்குது. ஒன்று வந்து மியூச்சுவல் கன்சென்ட் divorce, செகண்ட் வந்து கண்டெஸ்டட் divorce. இந்த மியூச்சுவல் கன்சென்ட் divorce வந்து செக்ஷன் 13(b) கீழே வரும். அதாவது கணவன் மனைவி இருவரும் ஒப்புக்கொண்டு மனமுகர்ந்து பிரிஞ்சிடலான்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணி அவங்க ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாங்க. பெட்டிஷன் ஃபைல் பண்ண உடனே அவங்களுக்கு வந்து ஜட்ஜு வந்து கேட்பாருங்க. கேட்டுட்டு அவங்களுக்கு ஒரு 6 மந்த்து வேலிடிட்டி கொடுப்பாங்க. 6 மந்த்துக்குள்ளே அவங்க மனசு மாறி சேர்ந்துக்குனாலும் சேர்ந்து வாழலாம். இல்லை 6 மந்த்து கழிச்சு அவங்களால சேர்ந்துக்கல, இல்லை பிரிஞ்சிடலாம்னு சொல்லிட்டு அவங்க டிசைட் பண்ணிட்டாங்கன்னா ஜட்ஜு வந்து லாஸ்ட்டாக வந்து சேர்ந்து வாழ விரும்புகிறீங்களா இல்லை பிரிய போகிறீங்களான்னு கேட்டால் பிரிய போகிறேன்னு சொன்னால் அதற்கான டிகிரியை பாஸ் பண்ணி அவங்களுக்கான ஜட்ஜ்மெண்ட்டு டிவோர்ஸை வழங்கிடுவாங்க. இதில் அப்போ ரிட்டர்ன் ஆஃப் ஆர்டிகல்ஸ் பெற்றுக்கலாம். அதாவது இந்த பெண்ணுக்கு வரதட்சணையாக எதனா பொருட்கள் சீதனமாக கொடுத்துருந்தாங்கன்னா அதையும் இந்த மியூச்சுவல் கன்சர்ன் மூலியமாக அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே பெற்றுக்கலாம். அடுத்தது வந்து கண்டெஸ்டட் டிவோர்ஸை பற்றி பார்க்கலாம். இந்த கண்டெஸ்டட் divorce செக்ஷன் 13 கீழே வருது. கண்டெஸ்டட் டிவோர்ஸ்னால் என்னென்னா, கணவனும் மனைவியோ யாரோ ஒருத்தவங்க டிவோர்ஸ்க்கு ஒத்துக்காமல் இருக்காங்க, அப்போ இந்த கண்டெஸ்டட் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணலாம். இப்போ divorce வாங்குறதுக்கான ரீசன்ஸ் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ரீசன்ஸ் எல்லாமே Hindu Marriage Act, அதாவது HMOP section 13 of clause of subsection 1 கீழே சொல்லியிருக்காங்க. அதாவது கள்ளக்காதல் வச்சுருந்தாலோ இல்லை வன்கொடுமைக்கு ஆணை வந்து ஈடுபடுத்தியிருந்தாலும் பெண்ணை வந்து ஈடுபடுத்தியிருந்தாலோ இதை வச்சு divorce வாங்கலாம். இல்லை சேஞ்ச் ஆஃப் ரிலீஜியன், மத மாற்றம் எதனா செஞ்சாங்களோ அதை வச்சுருந்தாலும் divorce வாங்கலாம்.
நெக்ஸ்ட்டு கணவன் மனைவி இருவரும் 2 வருஷம் பார்க்காம கொள்ளாமல் எந்த ஒரு தொடர்பும் இல்லாமல் பிரிஞ்சிருக்காங்கன்னா அதை வச்சு divorce வாங்கலாம். அடுத்தது சன்னியாசம், துறவரம் பூன்ற. நெக்ஸ்ட்டு சன்னியாசியா அவர் அவங்க. நெக்ஸ்ட்டு சன்னியாசி, அதாவது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சன்னியாசி ஆக போகிறேன்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணி அவங்க ஆகுறாங்கன்னா அதை வச்சும் அவங்க divorce அப்ளை பண்ணலாம். அடுத்தது வந்து 1 இயராக வந்து இருவருமே வந்து செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்லேயே இல்லைன்ற பட்சத்துலேயும் divorce வாங்கலாம். கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் ஒரு 7 இயர்ஸ் மிஸ்ஸிங், அவங்க எங்கே இருக்காங்க, அவங்களுடைய இன்ஃபர்மேஷன் எதுவுமே இல்லைன்ற பட்சத்தில் அவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு சிவில் கோர்ட்டில் பெட்டிஷன் ஃபைல் பண்ணி டெத் சர்டிஃபிகேட்டும் வாங்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு திருமணமும் செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பால்வினை நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அதை வச்சும் divorce வாங்கலாம். இப்போ பெண்களுக்கு மட்டும் பொருந்துகிற சில விஷயங்களை பார்க்கலாம். அதாவது மனைவியை பெண்களை வன்புணர்ச்சிக்கு ஆளாக்கியிருந்தாங்கன்னா அவங்க divorce க்கு அப்ளை பண்ணலாம். இல்லை ஆண்கள் ஓரின சேர்க்கையில் ஈடுபடுறாங்க, அதை வச்சும் divorce க்கு அப்ளை பண்ணலாம். அடுத்தது பிகமி, அதாவது ஆண்கள் ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் இருக்கும்போதே ரெண்டாவது திருமணம் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதை வச்சும் divorce வாங்கலாம். அடுத்தது வந்து ஆணும் பெண்ணும் பிரிஞ்சிருக்காங்க, இது பட்சத்தில் 1 இயராக அவங்க வந்து பெண் வந்து ஜீவனாம்சம் ஆண்கிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்காங்கன்ற பட்சத்தில் அதை வச்சு divorce வாங்கலாம். இப்போ ஒரு பெண்ணை 18 வயசுக்குள்ளே திருமணம் செஞ்சுட்டாங்க, ஆனால் அந்த பெண்ணுக்கு அந்த திருமணம் பிடிக்கலன்ற பட்சத்தில் 18 வயசு ஆகிறதுக்குள்ளே அந்த பெண்ணுக்கு divorce வாங்கி வைக்கலாம். இதுவே 18 வயசுக்கு மேலே போச்சுன்னா அதை வாங்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதுவே அந்த ஆணை அன்சவுண்ட் மைண்டட், மென்டலி டிசார்டட் எதனா இருந்ததுன்னா அதை வச்சும் divorce வாங்கலாம். Next how to get divorce பற்றி பார்க்கலாம். இதில் செக்ஷன் 9ல் என்ன சொல்கிறாங்கன்னா ரெஸ்டியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ், அதாவது இல்லற வாழ்க்கையை மீட்டெடுத்தல். கணவனும் மனைவியும் பிரிஞ்சிருக்காங்க. இதில் கணவன் மனைவி யாரோ ஒருத்தவங்க வந்து எங்களுக்குள்ளே இருக்கிற பிரிவினையை சேர்த்து எங்களை ஒன்று சேர்த்து வைங்கன்னு சொல்லிட்டு இந்த செக்ஷன் 9 பெட்டிஷனை கோர்ட்டில் ஃபைல் பண்ணலாம். இது மூலியமாக கவுன்சிலிங் கொடுப்பாங்க, மீடியேஷன் கொடுப்பாங்க. மீடியேஷன் கொடுத்து சரி செய்ய முடிஞ்ச பிரச்சனைகளாக இருந்தால் சரி செஞ்சு கணவன் மனைவி இருவரையும் சேர்த்து வைப்பாங்க இந்த ரெஸ்டியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ் மூலியமாக. இதுவே செக்ஷன் 13ல் வந்து divorce ஐ பற்றி சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு divorce க்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு கோர்ட்டில் போயிட்டு உங்கள் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் நீங்கள் இப்போ ஒரு divorce க்கு அப்ளை பண்ணால் உங்கள் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் எங்கே இருக்கோ அங்கே போயிட்டு divorce பெட்டிஷனை ஃபைல் பண்ணலாம்.
ஃபைல் பண்ணிங்கன்னா நீங்கள் யார் பேரில் ஃபைல் இதுவே நீங்கள் செக்ஷன் 13 கீழே divorceக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்கள் நியர்பை டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் எங்கே இருக்கோ அங்கே போயிட்டு பெட்டிஷன் divorceக்கு அப்ளை பண்ணலாம். அப்படி அப்ளை பண்ணுறன்ற பட்சத்தில் நீங்கள் ஒரு அட்வொகேட்டை வச்சு தான் அந்த அப்ளை பண்ண முடியும். அப்படி நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அந்த அட்வொகேட் வந்து அவங்க கணவனோ இல்லை மனைவிக்கோ அந்த பெட்டிஷனை அனுப்புவாங்க. அவங்க ஒரு அட்வொகேட்டை வச்சு உங்களுக்கு கவுண்டர் பெட்டிஷன் போடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கோர்ட்டில் வந்து உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வந்து கவுன்சிலிங் கொடுப்பாங்க. கவுன்சிலிங் கொடுத்தும் நீங்கள் வந்து பிரிஞ்சிடுற மன ஒத்து இல்லை, பிரிய தான் எண்ட் ஆஃப் the முடிவாக இருக்கீங்கன்னா கிராஸ் எக்ஸாமின் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருவாங்க. அதாவது டிகிரி பாஸ் பண்ணுவாங்க, divorce கொடுத்துருவாங்க. இன்கேஸ் இதில் எதனா ஃபால்ஸாக எதனா ரீசன் சொல்லி, இன்கேஸ் இதில் எதனா ஃபால்ஸ் ரீசன் சொல்லி divorceக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த கேஸையே தள்ளுபடி பண்ணிருவாங்க. இதுக்கிடையில் இன்ட்ரீம் மெயின்டெனன்ஸும் வாங்கலாம். இதுவே ஆண் வந்து பெண்ணுக்கிட்டேயும் வாங்கலாம், பெண்ணு வந்து ஆண்கிட்டேயும் வாங்கலாம். அதாவது பெண் கொஞ்சம் பெரிய, அதாவது பெண் வந்து கொஞ்சம் சம்பாரிச்சிட்ருக்கலாம், ஆண் சம்பாதிக்காத இருக்கலாம். அப்போ வந்து இந்த ஆண் வந்து பெண்ணுக்கிட்ட மெயின்டெனன்ஸ் வாங்கலாம். இந்த கேஸ் நடந்துட்டுருக்க பற்றி இன்ட்ரீம் மெயின்டெனன்ஸ் சொல்லிட்டு வாங்கலாம். இதுவே வந்து ஆண் சம்பாதிக்கும் போது பெண் சம்பாதிக்கலன்ற பட்சத்தில் பெண் வந்து ஆண்கிட்டேயும் வாங்கலாம். அது மட்டும் இல்லாத இந்த கேஸுக்கான கோர்ட் ஃபீஸும் பே பண்ண வேண்டியது இருக்கும். சைல்டு கஸ்டடி வந்து எப்படி எடுப்பாங்கன்னா, இப்போ ஒரு குழந்தைக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி 5 இயர்ஸ்க்குள்ளே இருக்குது அந்த குழந்தைக்குன்னா மாம் கிட்ட தான், அந்த மதர்கிட்ட தான் வந்து அந்த கஸ்டடியை கொடுப்பாங்க. இதுவே வந்து அந்த சைல்டு வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி 9 இயர்ஸ் இருக்காங்கன்னா அந்த சைல்டுடைய டிசிஷன் என்னவோ அதை கேட்டு தான் கஸ்டடி வழங்குவாங்க. இப்போ அப்பா கிட்ட தான் அந்த கஸ்டடி கொடுத்துருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அம்மா வந்து விசிட்டிங், இப்போ அம்மா கிட்ட அந்த குழந்தை வந்து இப்போ அந்த குழந்தை அம்மா கிட்டே இருக்குன்ற பட்சத்தில் அப்பா போய் அந்த குழந்தைய பார்க்கவே கூடாதுன்னா அப்படிலாம் கிடையாது. அப்பா வந்து விசிட்டிங் பெட்டிஷன் போட்டு அந்த குழந்தைய போய் பார்க்கலாம். வீக்லி ஒன்ஸோ இல்லை மந்த்லி ஒன்ஸோ பார்க்கலாம். இது மட்டும் இல்லாத மெயின்டெனன்ஸ், ஃபைனலாக மெயின்டெனன்ஸு செட்டில்மெண்ட்டு வாங்கலாம். அது மந்த்லியும் வாங்கலாம், வீக்லியும் வாங்கலாம், இல்லை இயர்லி ஒன்ஸ் வாங்கலாம், இல்லை டோட்டலாக வந்து ஒரே செட்டில்மெண்ட்டாகவும் வாங்கிடலாம். இதுதான் divorce. இதில் எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Keep supporting. Thank you.